ஹலோ கைஸ், வெறும் இருபத்தி ஒம்பது ரூபா பார்த்தீங்கன்னா நான் ஒரு எவோ கன் எடுத்திருக்கேன். அதான்ப்பா இருபத்தி ஒம்பது ஆஃபர் வந்துப்பா, கண்டுக்காதீங்கப்பா. அது மட்டும் இல்லாமல் ஒரு கன்று வந்து எனக்கு பர்மனெண்ட் வந்துருக்கு. என்னால் நம்பவே முடியலடா. நேற்று நைட்டு விழுந்தது. டேய் என் பேர பசங்க சத்தியமா என்னால் இப்போ வரைக்குமே நம்ப முடியல. அதாவது நான் அப்போ டைமண்ட் செலவு பண்ணும் போதெல்லாம் உழுகலையா, இப்போ வந்து விழுந்துருக்கு. என் பெரியம்மா சத்தியமா என்னால் நம்ப, பெரியம்மா இல்லையா, என்னால் நம்ப முடியல. அந்த கண்ணுக்குன்னு ஒரு பேர் இருக்கு, அந்த கண்ணுக்குன்னு ஒரு மதிப்பு இருக்கு, அந்த கண்ணுக்குன்னு ஒரு அது இருக்கு, கண்ணுக்குன்னு அந்த கண்ணுக்குன்னு ஒரு இது இருக்கு.
கொஞ்சம் ஓவரா தான் போய்கிட்டு இருக்கோமோ.
அப்புறம் இந்த கண்ணுக்கு இது சரி சரி கொஞ்சம் ஓவரா போடுறேன்னு நினைக்கிறேன். இவன் வேற அடிச்சு அமௌண்ட் போடுவேன், அப்புறம் திருப்பி செஞ்சிருவேன். ஏதோ எஃப்எஃப் இவங்களோட மாதிரி பேசுவாங்க. கைஸ் உங்களுக்கு ஒன்பது ஆஃபர் வேணுமா, மறக்காம இந்த ட்ரிக்கை ட்ரை பண்ணி பாருங்க. கைஸ் உங்களுக்கு இருபத்தொம்பது ஆஃபர் ஒன்பது ஆஃபர்லாம் உங்களுக்கு அன்லிமிட்டா வேணுமா, மறக்காம ஆடம் சட்டியை போட்டு நீங்க போங்க, கண்டிப்பா உங்களுக்கு டெய்லி வந்துட்டே இருக்கும். அப்புறம் எனக்கு இது ரொம்ப பிடிக்கும். ஹலோ தோஸ்தோ மேக்கோ குச்சுக்கோ கிச்சுக்கோ மிச்சுக்கோ மிச்சுக்கோ நைன் ருபி குச்சுக்கோ குச்சுக்கோ புச்சுக்கோ பிச்சுக்கோ. புரியலையா? இந்தி இந்தி இவங்க சொல்ற ட்ரிக்கெல்லாம் சில டைம் வந்து ஒர்க் ஆகி தொலையும். ஆனா எனக்கு ஒன்றும் புரியல. ஆமா கேம் யாரோடது?
ஐயோ மகனே,
அடே இதுல மட்டும் ஒரு ஆயிரம் டைமண்ட் மட்டும் கிடைக்கிட்டுடா நல்லா இருக்கும்டா.
நக்கு.
அட போடா, இதுக்கு பதிலா இன்குபேட்டரே நல்லா தான் இருக்கும். இந்த ஈவெண்ட் புதுசு புதுசா இந்த இது விடும் போது நான் வந்து ரெண்டு வாட்டி ஸ்பின் பண்ணேன். ஒன்று வந்து ஷார்ட் கனுக்கு, ஒன்று வந்து எம்பி ஃபார்ட்டிக்கு.
பொண்டாட்டி உன்னை செருப்பால் அடிச்ச கதையெல்லாம் நான் கேட்கல.
எனக்கு வந்து இந்த கன்னில் இந்த இதில் எது வேணாம்னா எனக்கு வந்து பி நைன்ட்டி வேணாம். ஏன்னா அது என்னடா எவோ கன்று மாதிரியாடா இருக்கு, என்னடா சொல்றீங்க? எனக்கு வந்து ஸ்கேர் தான். அப்பவும் சரி இப்போ சரி, இந்த ஸ்கேர் சூப்பராக அடிக்கும். ஆரம்பிச்சிருவோமா? மூடிட்டு ஏகே அஞ்சாவது லெவலில் இல்லைன்னா எம்பி ஃபார்ட்டி அஞ்சாவது லெவல் போட்டிருக்கலாம். இவன் கொடுத்த அந்த இரநூத்தி நாற்பது டைமண்ட் இவனே எடுத்துக்குவான் போல.
பகவான் கொடுத்த உயிர் பகவான் எடுத்துக்கிட்டாருன்னு நினைக்கிறேன்.
கிருட்டை இங்கே பாருங்கடி அதிசயத்தை, மூணு ஸ்பின்னு அறுபது டைமண்ட் கரெக்டாக எப்படி சொல்லி வச்ச மாதிரி இருக்குன்னு தெரியல. ஐம்பது ஸ்பின் பண்ணாதான் நீ தருவியா? ஏன் அதுக்கு முன்னாடி தந்தா என்ன குறைஞ்சா போயிருவ? கிர் டேய் லாஸ்ட் ஸ்பின்ரா, நீ ஸ்கேரை கூடுறா, நான் இதுக்கப்புறம் உன்னை திட்டவே மாட்டேன்டா.
நம்ம சரோஜா தேவி பயன்படுத்திய சோப்பு டப்பா இலவசம், சந்தோஷமா வாங்கிக்கணும்.
அதுக்கு ஒண்ணும் வேணாம், ஓகே.
நான் ஒன்னும் அழுகலையா, கண்ணு வேர்க்குது.
அட கொய்யால, அட நீ வேற நைட் நேரத்துல நாய் வேற குலைச்சிட்டு இருக்கு. பதினொன்னே முக்கால் ஆகுதுடா, தூக்கம் வேற தொலைகிறா. கொடுத்துதான் கம்முனு இரு மூதேவி. டேய் எப்படியா கொடுத்துட்றா, நீ என்ன பண்ணாலும் சரி நான் எதுவுமே சொல்ல மாட்டேன். வேணும்னா நான் வேணா ஜிடிக்கு வேணா மொட்டை அடிக்கிறேன், நீ கொடுத்துட்டீங்கன்னா. ஒன்று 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 வந்து தொலை மூதேவி. ஏய் சத்தியமா நீதானா?
இன்னுமா என்ன தெரியல?